ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் இன்று வரை கரூர் மக்களை சென்று பார்க்காத காரணம் என்ன அப்படின்னு மீண்டும் அரசியல் தலைவர்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் சைலண்ட் மூடுக்கு போயிட்டாரா, இதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வரமாட்டாரா, இப்படியே அரசியல் போனால் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறும், மக்களிடையே மீண்டும் விஜய் தலை தூக்கி நிற்க முடியாது அப்படின்னு சில அரசியல் தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கரூர் மக்களை இன்று வரைக்கும் போய் பார்க்காத காரணம் என்ன? கரூர் மக்கள் பார்த்திங்கன்னா இறந்து இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் விஜய் ஏன் வந்து பார்க்கல அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வியை மீண்டும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் விஜய் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நேரில் மக்களை போய் கண்டிப்பாக சந்திப்போம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு கல்யாண மண்டபம் பார்க்குறாங்க. அது பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் வர வச்சு அங்கே அவங்கள பார்க்கறதுக்காக அந்த ஊரில் இருக்கிற கல்யாண மண்டபத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கல்யாண மண்டபத்தை பார்த்திங்கன்னா யாருமே விஜய்க்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா, மீண்டும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இது எங்களுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு யாருமே அந்த பக்கம் இருக்கிற கல்யாண மண்டபங்கள் எதுவுமே விஜய்க்கு தரப்படலை. காரணம் என்னென்னா, ஆளுங்கட்சிகள் இதற்கு ஆதரவாக இருப்பதாகவும் சில பேர் சொல்கிறாங்க. விஜய் என்ன சொன்னார்னா, நான் பதினேழாம் தேதி நான் போய் அந்த கரூர் மக்களை பார்ப்பேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா போகவே இல்லை. அதை தாண்டி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா போகலை. அதனால் அந்த கரூர் மக்களும் என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் வந்து விஜய் பார்க்கணுன்னு எங்களுக்கும் தெரியல அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அவங்களுக்கு காசுலாம் கொடுத்துட்டோம், நாங்கள் இப்போ நேரில் மட்டும்தான் போய் பார்க்கணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம், ஆனால் கண்டிப்பாக போய் அந்த மக்களை நாங்கள் சந்திப்போம் அப்படின்ற மாதிரியும் விஜய் தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கட்சியாக ஒரு நிலை கொண்டு வந்துட்டீங்க, இப்போ அந்த கட்சியை பற்றியாச்சும் ஏதாவது பேசலாமே, ஏன் இப்படி சைலண்ட் மூடுக்காக போயிட்டீங்க, நீங்கள் இதுக்கப்புறம் அரசியல் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வியை கே எல்லாருமே இப்போ பேச ஆரம்பிச்சிருங்க. சமூக ஊடகங்களில் எல்லா தலைவருக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் இப்போ சைலண்ட் மூடுக்கு போயிட்டாரு, அவர் எப்படி வருவாருன்னு தெரில, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன் கரூர் மக்களை இன்ன வரைக்கும் போய் பார்க்கல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை விஜய் வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அவர் லேட்டாக போய் பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா? அதுக்கும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Hi friends, welcome to Tamil Cine Politics channel. Like, share, comment, subscribe my channel.
அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.